அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, முன்னோர்கள் சாபம். 5 தலைமுறைக்கு முன்னாடியே பண்ண பாவம் அவங்க வந்து ஏன் அவங்கள பண்ணாமல் நாங்கள் எந்த தப்புமே பண்ணலையே, நாங்கள் வந்து நல்லாத்தான் இருக்கிறோம் வைக்கிறோம், அதே மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் 5 பேர் இருக்கிறோம், 5 பேரில் 4 பேர் எல்லாமே நல்லாத்தான் இருக்கிறாங்க, எங்களை மட்டும்தான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து அருள்வாக்கு கேட்க வரவங்களும் சரி, கோயிலுக்கு வரவங்களும் சரி, பூஜைக்கு வரவங்களும் சரி, எல்லாமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, முன்னோர்கள் சாபம்னா என்னங்கய்யா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தாத்தா சொத்து சேர்த்து வைக்கிறாருன்னா அது வந்து அப்பாவுக்கு வரும், அப்பா கிட்ட இருந்து நமக்கு வரும். சொத்து நம்மள்ட்ட எப்படி வருதோ அதே மாதிரி தான் வந்து அவங்க செஞ்ச வந்து பாவங்களும் நம்மளை தேடி வரும். இதை முன்னோர்களுடைய செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள். முன்னோர்கள் சாபம்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு தெரியாமல் இருக்குது. அப்படின்னா என்ன, அதனால வந்து எப்படி விளைவாகுது அப்படின்னு இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த அந்த வீடியோ இதை பற்றி தான் வீடியோ இன்னைக்கு உங்களுக்கு பற்றி பேச போகிறேன். இது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து முன்னாடி இருக்கக்கூடிய தாத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முன்னாடி இது இப்போ நடக்குது என்னன்னு இல்லை, நமக்கு முன்னாடி தாத்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணை வந்து விரும்புவாங்க.
ராகு ராகு வந்து நல்லா ஓம் ராகுவே நம்ம அந்த பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இது நினச்சிக்கிட்டு
விரும்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு பெருமண்டா ஆவாங்க. பெருமண்டா இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரெண்டு திருமணமாக போயிடுவாங்க. அந்த அம்மா என்ன பண்ணிடும், தூக்கு போட்டு இறந்துடும். எப்படி அந்த சாவு விட்டு இறந்துருவாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். எதனாலேயே தெரியாது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாரிசு தங்க ஓடாது ஒவ்வொருத்தருக்கு. கரு வந்து இது அவங்களுக்கு தெரியாது, தெரியுமோ தெரியலையோ, ஜாதகத்தில் வருமோ இல்லை வந்து நம்ம பிரசனத்தில் வருமோ. இவங்களும் வந்து 2-3 வாட்டி இது பண்ணுவாங்க, குழந்தையே தங்காது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாபத்தை வந்து குறிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆளை பார்த்து இப்போ அவங்க வந்து சரி பண்ணுவாங்க. குழந்தைங்க மட்டும் கிடையாது, இது பார்த்தீங்க அப்படின்னா
சீக்கிரம்
திருமணமே ஆக விடாது. திருமண தடையை ஃபுல்லாக ஏற்படுத்தும். சாபங்கள் வந்து இந்த திருமண தடையை ஏற்படுத்தும், குலதெய்வத்தை நுப்பாட்டும். சாபம் வந்து முன்னாடி குலதெய்வத்தை நுப்பாட்டும். இது திருமணங்கள், குலதெய்வங்கள், அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இறப்பு வந்து டக்கு
என்ன கொண்டு வாங்க,
அண்ணே
டக்குன்னு நடந்துட்டு இருக்கும். ஒரு வீட்டில் தாத்தா இறப்பார், பையன் இறப்பான், அதுக்கப்புறம்
கொண்டாங்க.
கொண்டா கொண்டா.
குழந்தை இருந்துட்டு ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 4-5 சாவு வந்துக்கிட்டே இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். எதனால் வருதுன்னே தெரியாது, திடீர்னு சாவாத்தே இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிடென்ட் ஆவாங்க, சில பேர் வந்து மருந்தை குடிச்சிட்டு இருப்பாங்க, சில பேர் வந்து என்னென்ன தூக்கு போட்டு சாகுற
சாப்பாடுலாம் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, கையில் கொடுங்க பையன்.
இது
வைக்கிறது, அது என்னன்னே தெரியாது அவங்களுக்கு.
சாப்பாடு சாப்பாடு
ஏன் இப்படி ஆகுது வைக்குதுன்னு தெரியும். அந்த அளவுக்கு கொண்டாடுறோம். இந்த சாபம் வந்து அப்படிப்பட்ட கொடூரமான சாபம் தான். இந்த மாதிரி சாபங்கள் வந்து மாறிட்டே இந்த மாதிரி நடக்கும் வீட்டில். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி 15 வருஷம் ஆகும், 20 வருஷம் ஆகும், அப்படியே குழந்தையே இருக்கவே இருக்காது.
என்னடா ஏதோ ஒன்று 5 எடுத்துட்டு வாங்க.
இவங்களும் போய் வந்து ஒரு மாந்திரிகர் பார்ப்பாங்க, ஒரு ஜாதகரை பார்ப்பாங்க, என்னென்ன பார்த்தா குழந்தை வந்துடும் வச்சிரும்
அண்ணே ஒரு 5 மட்டும் எடுத்துட்டு வாண்ணே. அப்படியே அங்கே வைங்க, அவர் எடுத்துக்குவார். இப்படி வைங்க, இந்த அக்காட்ட வைங்க,
அந்த அக்கா கையில் கொடுங்க.
அப்படின்னு சொல்லி இவங்க கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க.
கொடுங்க அக்கா. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிருங்கக்கா.
குழந்தையே தங்காது. அவங்க வந்து மனசாரி என்ன பண்ணிடுவாங்க, வெறுத்துருவாங்க, என்னடா இப்படி கொண்டு.
பிரச்சனை இல்லை.
அது கரெக்டான ஆளாக பார்த்து கரெக்டாக அதை பார்த்தாத்தே அதை இது பண்ண முடியும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து 2 திருமணம் ஆகுறது, 3 திருமணம் ஆகுறது. பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து 2 கல்யாணம் பண்ணியிருப்பாரு, அவங்க அப்பா வந்து 2 கல்யாணம் பண்ணியிருப்பாரு, இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 கல்யாணம் முடிஞ்சிருக்கும்.
போதும் போதும், இன்னும் இது பண்ண வேண்டியது இல்லைங்க.
அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், சொல்லி வந்துக்கிட்டே
எல்லாம் எல்லாம் பிரிச்சிடுங்க.
அப்படியே ஃபஸ்ட்டு நீங்கள் சட்டையை கழட்டுங்க.
இதுவும் வந்து ஒரு சாபத்தை குறிக்கக்கூடிய விஷயம் தான்.
டவுசர் நனைஞ்சிருச்சா?
இதனால் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சட்டையை கழட்டிட்டு சட்டையில் செல்லை வச்சு அங்கே எடுத்து வச்சிருங்க.
தலைமுறை தலைமுறை என்ன ஆகும், அந்த மாதிரி 2 திருமணம் ஆகுற மாதிரி அது
வச்சுட்டு டக்குன்னு வாங்க.
அடுத்து 5 தனியா வைங்க.
மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். முன்னோர்கள் சாபம் இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த ஊரில் வந்து இருக்கவே முடியாது.
இருங்க, அவர் இப்போ போயிட்டு எடுத்து வச்சுக்குவார். எது இப்போ அவர் வந்துட்டார்ல, இனி அவர் எங்கள் வேலையை பார்த்துக்குவார். இப்போ நம்ம
சொந்த ஊரில் இருந்தாலே பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்.
இது ரெண்டுமே
ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி அப்படியே வீடு ரெண்டாகும், சண்டை, எதனால சண்டை வரும்னு தெரியாது.
ரெண்டா வரிக்கு 1 வரி 1 2 அடுத்து உங்களுக்கு எதுவுமே வீட்டுக்கு வைங்க.
அவங்க வந்து அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய வந்து குலதெய்வத்தோட சாபத்தை பட்டிருப்பாங்க.
ஒரு மட்டும் டக்குன்னு வைங்க.
நீங்க வீடியோ
புரியுதுங்களா? சில பேர்த்துக்கு வந்து அந்த குலதெய்வத்தோட அருள் வந்து
உங்கள்
எல்லாம் எல்லாம் சாமி வச்சுட்டு
2 தலைமுறை 3 தலைமுறைக்கு நல்லா இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தலைமுறை பெருக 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 பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பமே ரெண்டாகி சண்டையாகி எங்கே என்ன ஆகுன்னு அப்படி போயிட்டு இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். பிரிங்க பிரிங்க, அதை கழட்டுங்க.
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொலை, அதாவது அடிச்சுக்கிட்டு வெட்டிட்டு சாவாங்க. பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டு குத்தாகி மரணம் பண்ணியிருப்பாங்க, ஒரு கொலை பண்ணியிருப்பாங்க.
அது அப்படி தானே இருக்கும்.
இதெல்லாம் வந்து என்ன ஆயிரும், சாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணை இறைச்சிருப்பாங்க. ரொம்ப கொடுமையானது. பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் மண்ணை வர இறைச்சிருப்பாங்க, முச்சந்தில போய் மண்ணை இறைச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பெரிய சாபம் மாதிரி தான் வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். இந்த சாபத்தோட எஃபெக்ட் எப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து சில பேர் செய்வனை வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
மேலே சூடு இதில் பற்ற வச்சுருங்க. அவ்வளோதான்.
அவங்களும் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, உடச்சிக்கிட்டே இருப்பாங்க.
நல்லா வைங்க. இன்னொருக்க பற்ற வைங்க. பத்தலை பத்தலை, இன்னொன்று
இது வந்து ரெகுலர் நடந்துகிட்டே இருக்கும். 5 வருஷம் ஆகும், 10 வருஷமாகும், 15 வருஷமாகும், 20 வருஷமாகவே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
பக்கத்தில் போய் ஒருத்தங்க.
இவங்க வந்து செய்வனை செஞ்சு வைக்க, அவங்க எடுக்க உடைக்க, மாத்துக்கட்டில் பண்ண வைக்க, அவங்க நினைப்பாங்க நாங்கள் எதுவுமே பண்ணலையே வைக்கல, ஏன் இத்தனை வருஷம் எனக்கு பண்ணுறா வைக்கிறா அப்படின்னா
முன்னாடி குலதெய்வ கோயிலேருந்து எல்லாத்து சாமியும் வேண்டிக்கிங்க.
சாமி கும்பிட்டு மனசு
இந்த சாபம் தான் வந்து என்ன முன்னோர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் வந்து முழுமையாக அவங்க வந்து இதாயிரும். இந்த சாபத்தை வந்து நம்ம இது பண்ணாமல் வந்து நம்ம அந்த செய்வனை யோகை வந்து உடச்சிட்டே இருந்தோம்னா அந்த பாவங்கள் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணிடும், அந்த கட்டை உடைக்க திருப்பி அவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு எதிர்ப்பு வரும்.
என்ன வேணும்? கத்தி அங்கே தான் இருந்துச்சு, இவர்கிட்ட இல்லை.
எதிரிகள் கூட கூட ஆகிட்டு இருப்பான்.
கத்திரிக்கோள் இருக்கு, கத்திரிக்கோள் எடுத்து கொடுண்ணே.
நம்ம செய்ய உடைக்க செய்ய உடைக்க இதை நடந்துட்டு இருக்கோம் இங்கே.
கத்திரிக்கோள் கட்டிக்கிங்க.
இந்த சாபத்தை வந்து நம்ம முழுமையாக போக்குனாத்தான் இருக்கக்கூடிய விஷயங்கள் கேட்டு எதிரிகளாக இருந்தாலும் சரி,
கண்ணாடி
கண்ணாடி எடுத்து கொடுங்க.
எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த வினைகள் செஞ்ச வினைகள் இருந்தாலும் சரி, வந்த வினைகள் இருந்தாலும் சரி, எந்த வினைகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அடங்கும்.
சீப்பு
இப்போ ஒரு சீப்பு மாதிரி அது
மொத்தம் வந்து 108 சாபங்கள் இருக்குது. மொத்தத்தில் வந்து சாபங்கள் கழிவு வைக்கணும் அப்படி இருந்தால் எல்லா சாபமும் கழிவு வைக்கணும்னா நம்ம காளி பூஜையில் வந்து நம்ம வச்சு இந்த மாதிரி ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் வர சொல்லி, சில பேர் சொல்லுவாங்க என்னால் வர முடியாது வைக்கணும்னா அவங்க ஃபோட்டோ இருந்தால் போதும்.
தட்டை வடை முறுக்கு வடை அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
அவங்க மாதிரி உட்கார வச்சு இந்த மாதிரி வந்து 5 வகை சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா கலசை வச்சு பூஜை பண்ணி ஒரு பொம்மை ஒன்று ரெடி பண்ணி அதை பார்த்தீங்க அப்படின்னா சில பொருள் வாங்கி அது ரெடி பண்ணி வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம
தட்டை வடை முறுக்கு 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 உதிரி ஒரு பையில போட்டு கொண்டாங்க. பையில போடுங்க உதிரி.
ஒரே நிமிஷம் இருங்க.
வந்து அவங்க உட்கார வச்சு ஆற்றுல வச்சு கழித்து நம்ம ட்ரெஸ்ஸை வந்து ஆற்றுல வர்ற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆற்றை விட்டு ஏற வந்த முன்னாடி மற்றதெல்லாம் நம்ம வெட்டி முடிச்சுட்டு
உதிரி பூவு
இல்லை பையில வைங்க.
வந்துட்டோம்னா, ஏன்னா எந்த சாபமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அது நம்ம ஆற்றுல இருந்துக்கிறோம், மற்றபடி எதுவுமே வராது.
நல்லா மனசார வேண்டிட்டு அப்படி வைங்க.
தொட்டது வந்து எதுவுமே வராது.
கீழே வச்சுருங்க, நீங்கள் கீழே வச்சுருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் வந்து நல்லா தழைச்சி நிற்கும்.
ஓகே.